துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி துயர் நிறைந்த வாழ்க்கையில் தூய தேவனுடைய பலத்தை நமக்கு அருளி செய்து நம்மை தூக்கி கண்மலையின் மேல் நிறுத்த அவர் விரும்புகிறார். என்ன ஒரு நேசம், ஆண்டவரின் நேசம். ஏசாயா 29:19 சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். அன்புக்குரியவர்களே, சிறுமையானவர்களையும் எளிமையானவர்களையும் ஆண்டவர் ஒருபோதும் மறப்பதில்லை. நாம் நினைக்கலாம், நான் சிறுமைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கை எளிமையா இருக்கிறதே. நம்முடைய கணக்கு வேற, ஆண்டவருடைய கணக்கு வேற. அவர் நம்முடைய வாழ்க்கையில ஏராளம் நன்மைகளையும் தாராளம் ஆசீர்வாதங்களையும் அருளும்படி விரும்புகிறார். நம்மை குறித்து மிகவும் அக்கறை உள்ளவராயிருக்கிறார். இந்த நாட்களில் ஒருவேளை நீங்கள் மனம் உடைந்த சூழ்நிலையில, மகிழ்ச்சி அற்றுப்போன சூழ்நிலையில, ஏதோ துக்கத்தின் பாத்திரத்தை கையில் ஏந்தி கொண்டு களி கூற முடியாதபடி தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்களோ, நிச்சயமாய் ஆண்டவர் எல்லா துக்கங்களையும் மாற்றி நம்மை மகிழ்ச்சியால் இடைக்கட்டி நம்மை களி கூற பண்ண அவர் போதுமானவர். மனிதன் நம்மை புரிந்து கொள்வதை விட நம்மை நேசிக்கிற ஆண்டவர் நம்மை பல மடங்கு ஆழமாக புரிந்து கொண்டு நம்முடைய உணர்வுகளை அறிந்து கொண்டு நமக்கு உதவி செய்ய அவர் எபனேசராயிருக்கிறார். இந்த நாட்களில் நீங்கள் படுகிற உபத்திரவங்கள், போராட்டங்கள் அவருக்கு தெரியும். எனவே கலங்காதிருங்கள். சிறுமைப்பட்ட நாட்களுக்கு சரியாய் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும் நாட்களை தேவன் வைத்திருக்கிறார். மகிழ்ச்சிகள் அற்றுப்போன நாட்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியிலே துள்ளி குதிக்கும் நாட்களை தேவன் வைத்திருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் சோர்ந்து போயிருக்கிற, துக்கத்தோடு இருக்கிற மக்களுக்கு உம்முடைய ஆறுதலின் கரம் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே அவர்களை மகிழ்ச்சியாக்குவதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபம் கேட்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.